السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي الصراط. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் நான்காம் நாள் தராவீஹ் தொழுகை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். இந்த நன்னாட்களில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு வழங்குகின்ற அனைத்து நற்பாக்கியங்களை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. இந்த இரவுகளில் நரக விடுதலை வழங்குகின்ற ரப்புல் ஆலமீன் நம்முடைய பெயர்களையும் அத்தகைய விடுதலை வழங்கப்பட்டவர்களில் இணைத்தருள் புரிவானாக. உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற பன்றிக் காய்ச்சலின் தீமைகளிலிருந்து உலக மக்களை எல்லாம் பாதுகாத்தல் புரிவானாக. அடியார்களெல்லாம் பாவமே செய்தாலும் ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நீ அவர்கள் மீது கோபம் விடாமல் இருப்பாயாக.
அடியார்கள் தங்களுடைய செயல்களை பாவத்தால் மாற்றிக்கொண்டாலும் இறைவா, நீ உன்னுடைய இரக்க குபான் குணத்தை நீ மாற்றிக்கொண்டு இல்லாமல் இருப்பாயாக. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு இயல்புகளை பற்றி இந்த தொடரில் நாம் விளக்கி வருகிறோம். சிலருடைய பயான்களுக்கு நீங்கள் செல்வீர்களே ஆனால் பெருமானாரின் மீது நீங்கள் வைத்திருந்த அந்த மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதை காண முடியும். ஆனால் அல்லாஹ்வின் அருளால் இந்த தொடரிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கின்ற அன்பு சிறிது சிறிதாக அதிகமாக ஆக வேண்டும். நம் அனைவர்களையும் ஆஷிக் ரசூல்களாக அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்பதே இந்த சொற்பொழிவினுடைய நோக்கமாகும். கணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் பிறக்கக்கூடிய சிலர் சரித்திரம் படைப்பார்கள், சிலர்கள் சரித்திரமாக ஆகுவார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரித்திரத்திற்கே சவால் விட்டவர்களாக உலகில் தோன்றியிருக்கிறார்கள். துப்பறியும் கதையை பற்றி விளக்கம் சொல்லும் பொழுது சொல்வார்கள், துப்பறியும் கதை என்றால் என்ன? முதல் பக்கத்தில் நடந்த கொலையை கடைசி பக்கத்தில் யார் செய்தார் என்று விடுவிப்பதுதான் துப்பறியும் கதை. அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை அல்லாஹு தாலா ஒரு பெரிய சித்திரமாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர்கள் இந்த உலகத்தில் வந்து பிறக்கிறார்கள். பிறக்கும் பொழுது சராசரி குழந்தைகளை போன்று பிறக்காமல் சஜிதாவிலே அவர்கள் பிறக்கிறார்கள். தாயினுடைய உறுப்பிலிருந்து கீழே விழும் பொழுது சஜிதா செய்த வண்ணம் பிறக்கிறார்கள். பிறந்துவிட்டு பின்பு வானத்தை நோக்கி தலையை தூக்குகிறார்கள். அதன் பிறகு விரல்களை கொண்டு வானத்தை நோக்கி சுட்டி காட்டுகிறார்கள். பெருமானார் பிறந்த பொழுது நடந்த நிகழ்ச்சி இது. அதோடு அவர்கள் எவ்வாறு பிறந்தார்கள்? மக்தூனன் மஸ்ரூரன் மக்ஹூலன் முசர்ரஜா என்று ஹதீஸ் ஷரீஃபில் காணப்படுகிறது. ஹத்னா செய்யப்பட்டவர்களாக, தொப்புள் கொடி முறையாக நறுக்கப்பட்டவர்களாக, தலை முடி நன்கு சீவப்பட்டவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணுக்கு சுருமாயிட்டவர்களாக பிறக்கிறார்கள் என்று அவருடைய பிறப்பை பற்றி பின்னால் அவர்கள் சொல்வார்கள். இதிலே சராசரி குழந்தையை போன்று அல்லாமல் சஜிதாவில் வீழ்ந்துவிட்டு வானத்தை நோக்கி இரண்டு கையை கொண்டு சுட்டி காட்டினார்கள். அதற்கு என்ன பொருள்?
அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் நடந்த இந்த நிகழ்வுக்கு என்ன பொருள் என்பதை விளக்குகிற பொழுது பெருமக்கள் சொல்வார்கள், அதனுடைய காட்சி அன்று அவர்கள் தொடங்கி வைத்த அந்த காட்சி ஹஜ்ஜத்துல் வதாயிலே நிறைவு பெற்றது. ஹஜ்ஜத்துல் வதாயின் போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்திலே அறிவிப்பு செய்தார்கள், அல்லாஹ்விடமிருந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்த செய்திகளை முழுமையாக அறிவித்து விட்டேனா என்று கேட்கிறார்கள். எல்லா மக்களும் ஆம் யா ரசூலல்லாஹ், தாங்கள் முழுமையாக அறிவித்து விட்டீர்கள் என்று கூறுகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை வானத்தை நோக்குகிறார்கள். தன்னுடைய ஆட்காட்டி வரத்தினால் அல்லாஹ் நீயே சாட்சி, அல்லாஹ் நீயே சாட்சி என்று கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்ற பொழுது சஜிதாவிலிருந்து எழுந்திருத்து வானத்தை நோக்கி விரலை காட்டினார்கள். அதற்கு என்ன பொருள்? என்ன பொருள் என்றால், அவருடைய சரித்திரம் முடிகிற நேரத்திலே வானத்தை நோக்கி யாரெல்லாம் நீயே சாட்சி என்று சொன்னதுதான் பொருள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிற பொழுது எவ்வளவு அற்புதமான வரலாறாக முதல் பக்கத்தில் நடந்த கொலையை கடைசி பக்கத்தில் விளக்கிறார்கள் என்று கதைக்கு சொல்வார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற பொழுது நடந்த அந்த காட்சியின் நிரூபணம், அதனுடைய உண்மையான தத்துவம் ஹஜ்ஜத்துல் வதாயிலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நான் அல்லாஹ்வுடைய தூதனாக வந்திருக்கிறேன், யா அல்லாஹ் நான் சொல்லிவிட்டேனா, மக்களுக்கு சொல்லிவிட்டேனா என்று கேட்டுவிட்டு அவர்கள் வானத்தை நோக்கி கை உயர்த்திய அந்த காட்சி அற்புதமாக ஒரு சரித்திரத்தை பின்னப்பட்டிருப்பதாக காண முடிகிறது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, பெருமானாருடைய வரலாற்றை நாம் பார்த்தோமேயானால் அவர்கள் பிறந்தது ரபீல் அவ்வல் பனிரெண்டு திங்கட்கிழமை. அவர்கள் உலகத்திலிருந்து பிரிந்தது ரபீல் அவ்வல் பனிரெண்டு திங்கட்கிழமை. அவர்கள் ஹிஜ்ரத்துக்காக புறப்பட்டது ரபீல் அவ்வல் பனிரெண்டு திங்கட்கிழமை. இப்படி பிறந்ததும் இறந்ததும் முக்கிய நிகழ்வும் ஒன்றாக இருக்கக்கூடிய சரித்திரம் உலகத்தில் யாருக்காவது இருக்கிறதா? பிறந்த தேதியும் ஒன்றாக இருக்க வேண்டும், இறந்த தேதியும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒரே கிழமையாகவும் இருக்க வேண்டும், ஒரே மாதமாக இருக்க வேண்டும், ஒரே தேதியாக இருக்க வேண்டும், ஒரே கிழமையாக இருக்க வேண்டும். பிறந்ததும் இறந்ததும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றமும் மூன்றும் ஒரே நாள் நடந்த சரித்திர ஆசிரியர்கள் உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று யாருமே இருக்க முடியாது. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது சொல்வார்கள், உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமல் இஸ்னைன் வ தும்பிய யௌமல் இஸ்னைன் வ ஹாஜர யௌமல் இஸ்னைன் வ கதிம மதீனா யௌமல் இஸ்னைன் வ தூஃபிய யௌமல் இஸ்னைன் வ ரஃபஅல் ஹஜர யௌமல் இஸ்னைன் என்பதாக அறிவிப்பார்கள். அஹ்மது ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறந்தது திங்கட்கிழமை, நபியாக ஆக்கப்பட்டது திங்கட்கிழமை, அவர்கள் மக்காவிலிருந்து நாடு துறந்து சென்றது திங்கட்கிழமை, மதீனா போய் சேர்ந்தது திங்கட்கிழமை, வஃபாத்தானது திங்கட்கிழமை, ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லை எடுத்து அந்த காபத்துல்லாவினை பொருத்தியது திங்கட்கிழமை. இப்படி எல்லாமே திங்கட்கிழமையாக ஒரு சரித்திரத்தில் யாராவது ஒருவரை நாம் கணம் காட்ட முடியுமா? கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இது உண்மையிலேயே யதார்த்தம் அல்ல. திட்டமிட்டு அப்படி அமைகிற ஒரு காலத்தில் தான் ரசூலுல்லாவை அல்லாஹ் பிறக்கச் செய்கிறார்.
பிறப்பும் ஒரே மாதமாக தேதியாக கிழமையாக, இறப்பும் அதே மாதமாக தேதியாக கிழமையாக இருக்கிற நேரமாக பார்த்து அல்லாஹத்தால் அவர்களை பிறக்க செய்கிறான். சந்திரத்தை சந்தர்ப்பத்தை பார்த்து பிளான் பண்ணித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்த பொழுது மிகப்பெரிய ஆச்சரியத்தை அடைகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, யதார்த்தம் அல்ல, எல்லாமே திட்டமிட்டதுதான். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த வருஷம் ஒரு பெரிய அதிசயமான வருஷம். உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் ரமலானை ஒன்றாக கொண்டாடுகின்றன. ரமலான் பிறையை ஒன்றாக முதல் தேதியை எல்லா நாடுகளிலேயும் முதல் தேதி ஒன்றாக இருக்கிறது.